சந்தானம் நடிப்பில் இயக்குனர் பிரேமானந்த் இயக்கிய டிடி ரிட்டர்ன்ஸ் என்ற திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து அவர்களது கூட்டணியில் உருவான புதிய படம் தான் டிடி நெக்ஸ்ட் லெவல். இந்த படத்தை நடிகர் ஆர்யாவின் தி ஷோ பீப்பிள் நிறுவனம் தயாரித்துள்ளது. இந்த படத்தில் சந்தானத்துடன் இணைந்து கஸ்தூரி, செல்வராகவன், கௌதம் வாசுதேவ் மேனன், மொட்டை ராஜேந்திரன், நிழல்கள் ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். இந்த படம் வரும் மே பதினாறாம் தேதி வெளியாக உள்ளது. இந்நிலையில் இந்த படத்தின் Kissa நாற்பத்தி ஏழு என்ற பாடல் கடந்த பிப்ரவரி மாதம் படக்குழுவினரால் வெளியிடப்பட்டது. தற்போது வரை இந்த பாடல் இணையத்தில் சுமார் தொண்ணூத்தி இரண்டு லட்சம் பார்வையாளர்களை கடந்துள்ளது. இந்த பாடலில் பெருமாளை குறித்து வெளியான கோவிந்தா கோவிந்தா எனும் பிரபல பக்தி பாடலின் வரிகள் மற்றும் அதன் ராகம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இது சிலரது மத நம்பிக்கைகளை புண்படுத்துவதாக கருதப்படுவதனால் படம் வெளியாவதற்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் இது பெரும் சர்ச்சையாக எழுந்துள்ளது. இந்த பாடலை நீக்க வேண்டும் எனவும் படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் எனவும் பல்வேறு தரப்பிலிருந்து புகார்கள் குவிந்து வருகின்றன. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திருப்பதியில் சாமி தரிசனம் செய்ய சென்றபோது அங்கு வந்த janasena கட்சியினர் டிடி நெக்ஸ்ட் லெவல் படத்தின் பாடல் குறித்து புகார் அளித்தனர். அதாவது இந்துக்களின் உணர்வுகளை புண்படுத்தும் விதமாக உள்ளதாக அப்படத்தை தடை செய்யவோ அல்லது படத்திலிருந்து அந்த பாடலை நீக்கவோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் திரைப்பட தயாரிப்பாளர் மீது திருமலை காவல் நிலையத்தில் janasena கட்சியினர் புகார் செய்துள்ளனர்.